ஒவ்வொரு கொதிக்கலனுக்குள்ளும் சாம்பல், எரிபொருள் எச்சம் மற்றும் தூசி மெதுவாக குவிகின்றன. நீங்கள் முதலில் அதை கவனிக்காமல் இருக்கலாம், ஆனால் காலப்போக்கில் அது ஒரு கடுமையான பிரச்சனையாக மாறும். சுத்தம் செய்வதை புறக்கணிக்கும் போது வெப்ப பரிமாற்றம் குறைகிறது, குழாய்கள் அடைக்கப்படுகின்றன, மேலும் அரிப்பு ஏற்படுகிறது. இதன் பொருள் அதிக எரிபொருள் நுகர்வு மற்றும் செயல்திறன் குறைகிறது. வழக்கமான சுத்தம் செய்தல் அதிகபட்ச நீராவி வெளியீடு, சிறந்த எரிபொருள் சிக்கனம் மற்றும் உங்கள் கொதிக்கலனுக்கு நீண்ட ஆயுளை உறுதி செய்கிறது. உங்கள் எரிபொருள் வகையைப் பொறுத்து கொதிக்கலன்களை ஒவ்வொரு ஏழு முதல் முப்பது நாட்களுக்கு ஒருமுறை சுத்தம் செய்ய வேண்டும். அதிக சாம்பல் உள்ளடக்கம் இருப்பதால் வேளாண் கழிவு கொதிக்கலன்களை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டியிருக்கும். ஆம், சுத்தம் செய்வது பணத்தை மிச்சப்படுத்துகிறது, செயல்திறனை மேம்படுத்துகிறது மற்றும் எதிர்பாராத செயலிழப்புகளை குறைக்கிறது. வேளாண் கழிவு எரிபொருள்கள் சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஆனால் அதிக சாம்பல் உள்ளடக்கம். உங்கள் கொதிக்கலனை தவறாமல் பராமரித்து, எரிபொருளைச் சேமித்து, உங்கள் செயல்பாடுகளை சீராக இயங்க வைக்கவும். ஒரு அழைப்பு உங்கள் கொதிக்கலனின் உயிரை காப்பாற்றும். இப்போதே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கொதிக்கலன்கள் பற்றிய சூடான குறிப்புகளுக்கு பேஸ்புக், இன்ஸ்டா மற்றும் யூடியூபில் எங்களை பின்தொடருங்கள்.
From inspection to installation, visit us at the following address. S F No. two seventy-four O P P T O Chinakkarai Set Plant, Chi Thotam, Kapandam Palyam, Veerapundi P O, Tirupur six four one six zero five, Tamil Nadu, South India. Admin, nine six five five zero zero nine six four five, WhatsApp. Office, nine four four three five two five two eight zero.
Prawin Engineering இல் உள்ள எங்கள் அனைவரிடமிருந்தும் உங்கள் நம்பிக்கை மற்றும் ஆதரவுக்கு நன்றி.